குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சளியினால் ரொம்ப வந்து அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. என்னதான் நம்ம இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தாலும் கொஞ்சம் கை வைத்தியந்தாங்க கண்டிப்பாக கை கொடுக்கும். நாட்பட்ட நெஞ்சு சளியும் டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி இன்றைக்கி நம்ம வெற்றிலை வச்சு சூப்பரான ஒரு ரசம் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெத்தலை ரசம் செய்கிறதுக்குங்க மூணு நல்லா பழுத்த தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்திருக்காங்க. தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டுங்க ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு அதையும் வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்திட்டு நம்ம தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு லிட்டர் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக விட்டோம்னா தக்காளி வந்து டக்குன்னு வந்துருங்க. இப்போ நம்ம இந்த ரசம் ரெசிபிக்கு தேவையான ரசப்பொடியை வந்து அரைச்சிக்கலாங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்திக்கிங்க. ஓமம் நம்ம வயிற்றில் இருக்கிற கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தையெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கூடவே ஒரு வரமிளகாயும் சேர்த்தி இந்த மாதிரி கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சேம் மிக்சி ஜார்லைங்க ரெண்டு வெற்றிலைகளை வந்து எடுத்துக்கலாங்க. இதே வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து ரெண்டு கற்பூரவள்ளி இலைகளையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கலாங்க. வெற்றிலையும் கற்பூரவள்ளியும் வந்து இயல்பாகவே நம்மளுடைய நெஞ்சு சளியை வந்து குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணம் உள்ளதுங்க. உங்ககிட்ட துளசி இலை இருந்தாலும் இதில் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இன்னும் நல்லா வந்து சளிக்கு பயனுள்ளதாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுங்க. தண்ணி லேசாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த தக்காளிகளை பார்க்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வந்து மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது தக்காளியெல்லாம் வந்து கரைச்சி விட ஆரம்பிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மேஷரை வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கனாலே சூப்பராக வந்து தக்காளியெல்லாம் வந்து மேஷ் ஆயிரும். இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடியை உள்ளே சேர்த்திட்டுங்க. அரைச்சி வச்ச வெற்றிலை கற்பூரவள்ளி பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி உள்ளே சேர்த்திக்கிங்க. இல்லைன்னா வந்து ரசத்தில் திப்பி திப்பியாக வந்து அந்த இலையெல்லாம் தெரியும். கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூளும் சேர்த்திக்கிங்க. அண்ட் ஃபைனலாக தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு உப்பெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டுங்க. லிட்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம சேர்த்துருந்த வெற்றிலை கற்பூரவள்ளி ஓமத்தோட எசன்ஸ் எல்லாம் வந்து இந்த ரசத்தில் வந்து அப்படியே வந்து இறங்கணுங்க. ஓரளவுக்கு நுரக்கட்டி வந்ததுக்கப்புறங்க ரெண்டு பூண்டை வந்து உள்ளே வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வந்து தட்டி சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்தி மறுபடியும் வந்து லிட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நம்மளுடைய சூப்பரான வெற்றிலை ரசம் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திட்டுங்க.
கொஞ்சமாக வந்து கடுகும், கடுகு பொரியும் போது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திட்டுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை உடைங்க, ரெண்டு காஞ்ச மிளகாயும் உள்ளே சேர்த்திட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தில் கொட்டிங்க. அப்படியே லிட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கம கமன்னு வெற்றிலை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சூடான சாதத்தோடு சேர்த்தி சாப்பிட்டாலும் சரிங்க, இல்லை சூப் மாதிரி ஈவினிங் டைமில் குடித்தாலும் சரி, நெஞ்சு சளியெல்லாம் ரெண்டு நாளில் பறந்து போயிருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். Thank you.